வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வளமான புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள். மாடி தோட்டத்தில் புது புது செடிகளாக வாங்கி வந்து வளர்க்குறதுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட செடிகளில் ஒன்று தான் இந்த அவுரி செடி. ஆல்ரெடி ஒன்று வச்சுருந்தேன், அது டோட்டலாக காஞ்சி போனனால இந்த புது செடியை வாங்கி வளர்க்குறேன். இது ஆங்கிலத்தில் ட்ரூ இண்டிகோன்னு சொல்லுவாங்க. இண்டிகோஃபெரா டிங்டோரியான்றது இதோட சயின்டிஃபிக் நேம். இந்த அவுரிக்கு இன்னொரு தமிழ் பெயர் நீலி. அந்த காலத்தில் இந்த செடியிலிருந்து நீல நிறம், அதாவது ஊதா நிற சாயங்களை எடுத்தாங்க. அதனால் இதுக்கு இந்த பெயர் வந்தது. இலைகளை பாருங்கள், இப்படி வெளிர் பச்சை நிறத்தில் குட்டி குட்டி வட்ட வடிவமாக காணப்படும். இந்த செடி ரொம்ப சுலபமாகவே வளரும். இதோட ஆரிஜின் எங்கன்னு தெரியலை. இது இந்தியா, ஆப்பிரிக்கா போன்ற வெப்பமண்டல நாடுகளில் நல்லா வளரும். இதை வளர்க்கறதுக்கு பெரிதாக மண் கலவையோ நிறைய உரங்களோ எல்லாம் தேவைப்படுறதில்ல. சாதாரண மண் கலவையே போதும். நான் வாங்கி ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்கும், நன்றாக வளர்ந்துருச்சு இது. அதுக்குள்ளேயே மெயின் ஸ்டெம்லேருந்து இத்தனை பிரான்ச்சஸும் வளர ஆரம்பிச்சது. பூக்கள் கூட பார்த்திங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக அந்த பிங்க் நிறத்தில் வந்திருக்கு. இப்போ அது கொத்து கொத்தாக மொட்டுக்களாக இருக்குது. எனக்கு இன்னும் பூக்கள் கொத்து கொத்தாக விரியலை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் விரியுது. ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா காய்கள் கூட அங்கங்கே காய்ச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் இயற்கை டை வேணும்னு சொல்லி இந்த அவுரி இலைகளை நம்ம ரொம்ப பயன்படுத்துகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லார் வீடுகள்லையும் இதை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆக்சுவலாக அவுரி செடியோட இலைகள், பட்டைகள், வேர்கள்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் நன்மைகள் இருக்குது. இந்த அவுரி இலைகளை தோல் மேலே அரைத்து போடும்போது தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளெல்லாம் மாறி போகுதுன்னு சொல்கிறாங்க. ஈவன் பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறுதுன்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சிலருக்கு இது அலர்ஜியாகவும் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் பருத்தி துணிகளுக்கு சாயம் போடுறதுக்கு இந்த செடி பயன்பட்டது. இப்போ இந்த அவுரி இலைகளை தோட்டத்திலிருந்து இப்போ 1-2 கிளைகளை நம்ம பறிச்சுக்கிட்டோம். இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக காய்கள் இருக்குது. இதை கொஞ்ச நாட்களுக்கு விட்டோம்னா காய்கள் பெருசாகி அதிலிருந்து நமக்கு விதைகள் கிடைக்கும். அதனால் ஒரு செடி வச்சுருந்தாலே போதும், ரொம்ப சீக்கிரமாக நம்ம பல செடிகளை இதிலிருந்து நம்மளால் உருவாக்க முடியும். இந்த செடியை க்ரோ பேக்லேயோ தொட்டியிலையோ வளர்த்தோம்னா தண்ணீர் மறக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நம்ம விட்டுறணும். இல்லைன்னா இலைகள் சின்னதாக இருக்கிறனால சீக்கிரம் அது வாடி போகுது. செடிகளும் மெனக்கெடாமையே நல்ல உயரம் வருது. அதனால் ஃபஸ்ட்டு வைக்கும் போதே நல்ல பெரிய க்ரோ பேக்ஸில் நம்ம வைக்கிறது நல்லது. கிளைகள் நல்லா படர்ந்து விசிறியை போல் படர்ந்து வருது. நிறைய இலைகளும் இருக்குது. இந்த அவுரி இலைகள்லேருந்து எண்ணெயும் நம்ம தயாரிக்க முடியும். இந்த எண்ணெய் தலைக்கு போடுறது மூலமாக தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரும். இப்போ நமக்கு தேவையான அளவு இலைகளை இப்படி உருவி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இலைகளெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். ஒருவேளை இது அவுரி இலை தான் டவுட் இருந்தால் அந்த இலைகளை இப்படி ரெண்டு விரல் வச்சு இப்படி ரெண்டாக பிச்சோம்னா இப்படி பிசுறு இல்லாமல் வரும். அப்படி வந்துச்சுன்னா இந்த இலைகள் அவுரி இலை தான். மற்ற இலைகளை கையில் பிக்கும்போது பார்த்திங்கன்னா கோண கோணையாக வரும். இப்போ கொஞ்சமான இலைகளை எடுத்துகிட்டு ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுக்கும்போது அந்த தண்ணி இந்த நிறத்தில் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பாருங்கள் கொஞ்சம் கருநீல நிறத்திற்கு மாறி இப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சு பார்த்திங்கன்னா இன்னும் டார்க்கர் ஷேடுக்கு அது மாறும். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல டார்க்கர் கலருக்கு இது மாறும். டை போடும்போது இந்த மாதிரி கலக்கி ஒரு சில மணி நேரங்கள் வச்சுட்டு அப்புறம் நம்ம தலைக்கு போடும்போது தலை ஒரு நேச்சுரல் பிளாக்கில் இது இருக்கும். அடுத்தது இதில் எண்ணெய் கூட தயாரிக்கலாம். நல்லா அடர்த்தியான முடி வளர்கிறதுக்கு இந்த இலைகளை எண்ணெயாக நம்ம தயார் செய்யலாம். இதுக்கு 100 கிராம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அவுரி இலைகளை சுத்தம் பண்ணி எண்ணெயை சூடு பண்ணி அதில் போடணும். இது கூட மற்ற மூலிகைகள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலைகள் கொஞ்சம் எடுத்து இது கூட போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த எண்ணெயை நம்ம சிம்மில் வைத்து தான் காய்ச்ச வேண்டும். ஓவர் ஹீட் பண்ணக்கூடாது. இந்த இலைகளெல்லாம் எண்ணெயில் வெந்ததும் எண்ணெய் பார்த்திங்கன்னா கொதிக்கிறதுலேருந்து மாறி அமைதல் ஆகிடும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். சூடு ஆறின பிற்பாடு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயோட நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இது டோட்டலாக கருப்பாக எனக்கு மாறலை, கொஞ்சம் லைட்டாக க்ரீனாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வைக்கும்போது நிறம் மாறுது. இதை வந்து நம்ம வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இதை அப்படியே ஒரு பாட்டிலோட அந்த இலைகளோடு சேர்த்து போட்டுட்டேன். எண்ணெயை மட்டும் நம்ம வடித்தெடுத்து தலையில் நம்ம தேய்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி அவுரி பல விதத்தில் நமக்கு பயன்படுது. உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்களும் இப்படிப்பட்ட செடியை வாங்கி வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.